ஒன்று அறிந்து கொள்ளுங்க, வீட்டில் எத்தனை கோடி பணம் இருக்கலாம், எவ்வளோ சொத்துக்கள் இருக்கலாம், ஆஸ்திகள் இருக்கலாம், வசதி இருக்கலாம், சம்பாத்தியம் இருக்கலாம். ஆனால் குடும்பத்தில் ரட்சிப்பு இல்லைன்னா ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. ஒரு குடும்பம் ரட்சிக்கப்பட்ட குடும்பமாக இருக்குமானால் அதில் தேவ சமாதானம் காணப்படும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் காணப்படும், கர்த்தருடைய வழிநடத்தல் காணப்படும். எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். ஆண்டவரே எனக்கு இது வேணும், அது வேணும், எனக்கு வீடு வேணும், நல்ல காரியம். கர்த்தருடைய பிள்ளைங்க எதிலும் குறைபட்டு போவது கர்த்தருக்கு பிரியமே இல்லை. அவர் நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குற ஒரு தேவன். அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம ராஜாத்திகளாக இருப்பது தான் கர்த்தருக்கு பிரியம். அலேலூயா, அலேலூயா. எல்லா ஆசீர்வாதத்துக்கும் நீங்கள் ஜெபிக்கலாம். ஆனால் ஒன்று நான் சொல்லுகிறேன், ரட்சிப்பு என்ற ஆசீர்வாதத்துக்காய் போராடி ஜெபிங்க. கர்த்தருடைய கிருபையினாலே நம்முடைய குடும்பங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு ஒரு வேளை குடும்பத் தலைவர் ரட்சிக்கப்படலை, என் பிள்ளைங்க ரட்சிக்கப்படலை, அப்படிப்பட்ட பாரத்தோடு கூட நீங்கள் வந்திருக்கலாம். உங்கள் ஜெபத்தை நிறுத்தவே நிறுத்தாதீங்க. அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தருடைய சமூகத்தில் போராடி பெற்றுக்கொள்ளுங்க. அவர் கிருபை மிகுந்த தேவன். கிருபையினால் ரட்சிக்கப்பட்ட இந்த வார்த்தையின்படி கர்த்தர் ரட்சிப்பார். அவர் உலக ரட்சகர். அல்லேலூயா. எல்லா மனிதர் ரட்சிக்கப்படும்படியாகத்தான் அந்த உலகத்துக்கே வந்த தெய்வம். அந்த இயேசு தெய்வத்திட்ட ரட்சிப்பை, குடும்பத்தின் ரட்சிப்பை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க.